அதிலும் பதினைந்தாவது நாள் பராத்துடைய நாள் என்று சொல்றது கேள்விப்பட்டிருக்கோம். பராத் முஸ்தஹப்பான நோன்பு என்ன? ஷாபானுடைய முதல் நாள்ல இருந்து நோன்பு பிடிக்கலாம், முஸ்தஹப். மத்த மத்த அமல் செய்யறதோட நோன்பு பிடிக்கிறது. அதிலும் திங்கள் வியாழன் பிடிக்கிறோம் இருப்போம். அதிலும் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு, பிறை ஷாபான் பதிமூணு பதினாலு பதினஞ்சு, இந்த மூன்று நாளுடைய நோன்பு. அதிலும் பதினைந்தாவது நாள் பராத்துடைய நாள் என்று சொல்றது கேள்விப்பட்டிருக்கோம். பராத் பராத் என்று கேள்விப்பட்டிருக்கோம். பராத்துடைய இரவு, பராத்துடைய நாள். அல்லாஹ் அந்த நாளிலே பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு நாள் பராத்துடைய நாள், லைலத்துல் பராஅ. சகோதரர்களே, மூன்றாவது நோன்பு ஒன்று இருக்கிறது மக்ரூ. இந்த ஷாபான் மாதம் என்ன மக்ரூ? இந்த ஷாபானுடைய பதினைந்துக்கு பிறகு நோன்பு பிடிப்பது மக்ரூ. ஏன்? ரமலானுக்கு ரெடியாக வேண்டும். பதினைந்து வரைக்கும் நோன்பே பிடிக்காம பதினஞ்சுக்கு பிறகு ஒருத்தர் நோன்பு பிடிக்க போறார், அது மக்ரூ.